தைவான் அதிபர் லாய் சிங் டேவுக்கு தலாய் லாமா வாழ்த்து. பனி சிகரத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட திருமணம். போரை நிறுத்துங்கள், வைரலாகும் காசா சிறுவனின் வீடியோ. ஈரானிய ஜனாதிபதி கொல்லப்பட்டது அமெரிக்க உலங்கு வானூர்தியில் வெளிவருகின்ற சதி கோட்பாடுகள். பல்லாயிரக்கணக்கான மக்களின் கண்ணீருடன் ஈரானிய ஜனாதிபதியின் இறுதி ஊர்வலம் ஆரம்பம். ஈரானிய ஜனாதிபதியின் இறுதி சடங்கில் பங்கேற்க உள்ள புடின். காசாவில் ஹமாஸ் படையினர் தோற்கடிக்கப்பட வேண்டும். சீனா ஆரம்ப பாடசாலையில் கத்திக்குத்து, இருவர் பலி, 10 பேர் காயம். இரவை பகலாக்கிய விண்கல், வாய் பிளந்த ஸ்பெயின், போர்ச்சுகல் மக்கள். இனி விரிவான செய்திகள். தாய்வான் அதிபர் லாய் சிங் டேவுக்கு தலாய் லாமா வாழ்த்து. தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய் சிங் டே சமீபத்தில் பதவியேற்றார். தைபே நகரத்தில் உள்ள அதிபர் மாளிகையில் பதவியேற்பு விழா நடைபெற்றிருக்கின்றது. தைவான் நாட்டை சீனா நீண்ட காலமாக உரிமை கொண்டாடி வருகிறது. சமீப காலமாக சீனாவிடமிருந்து தைவானுக்கு இராணுவ அழுத்தம் அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் தைவானின் புதிய அதிபராக வில்லியம் லாய் பதவியேற்றுள்ளார். அவரை ஒரு பிரிவினைவாதி என சீனா விமர்சித்திருக்கின்றது. இதற்கிடையே பதவியேற்பு விழாவின் போது பேசிய வில்லியம் லாய், தைவானை மிரட்டுவதை சீனா நிறுத்திக் கொள்ள வேண்டும். தைவானின் ஜனநாயகத்தை சீனா ஏற்றுக்கொள்ள வேண்டும். சீனாவின் அச்சுறுத்தலை கண்டு தைவான் பின்வாங்காது. தைவானுடன் பேச்சுவார்த்தை நடத்த சீனா முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தைவானின் புதிய அதிபர் லாய் சிங் டேவுக்கு தலாய் லாமா வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தலாய் லாமா வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், தைவானின் ஜனநாயகம் எவ்வளவு உறுதியாக வேரூன்றியுள்ளது என்பதை பார்ப்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. தைவான் மக்கள் ஒரு செழிப்பான வலுவான ஜனநாயகத்தை உருவாக்கியது மட்டுமல்லாமல் பெரும் செழுமையையும் அடைந்துள்ளனர். அதே நேரத்தில் அவர்களின் வளமான கலாச்சார பாரம்பரியங்களையும் பாதுகாத்துள்ளனர். தைவான் மக்களின் நம்பிக்கைகள் மற்றும் அபிலாசைகளை நிறைவேற்றுவதில் உள்ள சவால்களை சந்திப்பதில் நீங்கள் ஒவ்வொரு வெற்றியையும் பெற விரும்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். காசாவில் ஹமாஸ் படையினர் தோற்கடிக்கப்பட வேண்டும், பைடன் சூளுரை. காசாவில் நடப்பது இனப்படுகொலை அல்ல என்றும் ஹமாஸ் படையினர் தோற்கடிக்கப்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் சூளுரைத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற யூத அமெரிக்க பாரம்பரிய மாத நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், காசாவில் ஹமாஸ் படையினருக்கு எதிரான இராணுவ நடவடிக்கையில் இஸ்ரேலிய படைகள் இனப்படுகொலை செய்யவில்லை. காசாவில் நடப்பது இனப்படுகொலை அல்ல. இனப்படுகொலை நடப்பதாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரத்தை நாங்கள் நிராகரிக்கின்றோம். ஹமாஸால் பாதிக்கப்பட்ட நாடு இஸ்ரேல். அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் 1200 பேரை கொன்று நூற்றுக்கணக்கான பணைய கைதிகளை பிடித்துச் சென்றவர்கள் ஹமாஸ் போராளிகள். இஸ்ரேலியர்களின் பாதுகாப்பான அமெரிக்காவின் ஆதரவு என்பது இரும்பு கவசத்தை போன்றது. ஹமாஸ் தோற்கடிக்கப்பட வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். அதை செய்ய நாங்கள் இஸ்ரேலுடன் இணைந்து செயல்படுவோம் என்றும் அவர் சூளுரைத்துள்ளார். பல்லாயிரக்கணக்கான மக்களின் கண்ணீருடன் ஈரானிய ஜனாதிபதியின் இறுதி ஊர்வலம் ஆரம்பம்.
ஈரானிய ஜனாதிபதி மற்றும் அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சருக்கான இறுதி ஊர்வலம் வடமேற்கு ஈரானில் தற்பொழுது ஆரம்பமாகி உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் ஜோல்பா நகருக்கு அருகிலுள்ள மலைப்பகுதியில் உலங்கு வானூர்தி விழுந்ததில் ebrahim raisi மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோர் நேற்று உயிரிழந்திருந்தனர். இந்த நிலையில் ஈரானில் 5 நாட்களுக்கு துக்க தினம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதோடு இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் துக்க தினமாகவும் தேசிய கொடி அரைக்கம்பத்திலும் பறக்கவிடப்பட்டுள்ளது. குறித்த விபத்து தொழில்நுட்ப கோளாறால் ஏற்பட்டதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. எனினும் தற்பொழுது விபத்து தொடர்பில் விசாரணையை ஈரான் புலனாய்வுத்துறை ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த இடத்திற்கு ஒரு குழுவை அனுப்பியுள்ளதாகவும் ஈரானின் ஆயுதப்படை தெரிவித்திருக்கின்றது. விபத்து நடந்த இடத்துக்கு மிக அருகிலுள்ள பெரிய நகரமான தப்ரிஸில் நடந்த இறுதி ஊர்வலம் நாட்டின் இஸ்லாமிய புரட்சியின் போது திரண்ட மக்களிலும் பார்க்க அதிகம் என ஈரான் தரப்பு தெரிவித்துள்ளது. போரை நிறுத்துங்கள், வைரலாகும் காசா சிறுவனின் வீடியோ. இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையிலான போர் 7 மாதங்களாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் போரை நிறுத்துங்கள் என பலஸ்தீன சிறுவனின் வீடியோ ஒன்று வைரலாகி வருகின்றது. இது தொடர்பாக அந்த வீடியோவில் சிறுவன் குறிப்பிடுகையில், தயவு செய்து போரை நிறுத்துங்கள், இங்கு மனிதர்களை பார்க்க முடிவதில்லை, எங்களுக்கென எதுவும் இல்லை, நாங்கள் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றோம், காசாவில் மக்கள் மடிந்து வருகின்றனர், ஆனால் உலகம் எங்களிடம் பொய் சொல்லி வருகிறது, அவர்கள் இது ஆக்கிரமிப்பு என கூறி வருகின்றனர், ஆனால் அவர்கள் உண்மையை சொல்வதில்லை என அழுதபடியே கூறுகின்றனர். போரை நிறுத்துங்கள் என்று கூறும் காசா சிறுவனின் வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகின்றது. இரவை பகலாக்கிய விண்கல், வாய்ப்பிழந்த ஸ்பெயின் போர்ச்சுகல் மக்கள். ஐரோப்பிய நாடுகளான ஸ்பெயின் போர்ச்சுகல் நாடுகளை கடந்து சென்ற அதிபிரகாசமான விண்கல் ஒன்றின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பேசுபொருளாகி இருக்கின்றது. பூமிக்கு வெளியே விண்வெளியில் ஏராளமான கோள்களும் விண்மீன்களும் விண்கற்களும் உள்ளன. பிரபஞ்சம் முழுவதுமே சிறியது முதல் எவரெஸ்டை விட பெரிய சைஸிலான விண்கற்கள் கூட சர்வ சாதாரணமாக சுற்றி வருகின்றன. சூரிய குடும்பத்தை தாண்டி சென்றால் உள்ள இன்டர்ஸ்டெல்லார் பெல்ட் என்பது இப்படியான விண்கற்களால் உருவான ஒரு மாபெரும் வளையம்தான். பூமியை நாள்தோறும் ஏகப்பட்ட விண்கற்கள் தாண்டி செல்கின்றன. அப்படி செல்லும் சில விண்கற்கள் புவியீர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு பூமியின் காற்று மண்டலத்துக்கு நுழைகையில் பற்றி எரிய தொடங்குகிறது. அதன் பின்னர் எரி நட்சத்திரமாக வானில் பிரகாசித்தபடி சென்று பூமியின் ஏதாவது ஒரு பகுதியில் விழுகின்றது. நேற்று முன்தினம் அவ்வாறாக மிகவும் ஒளியுடன் கூடிய பெரிய எரி நட்சத்திரம் ஒன்று போர்ச்சுகல், ஸ்பெயின் என 2 நாடுகளையுமே கடந்து சென்றிருக்கின்றது. அது கடந்து சென்றபோது வீசிய வெளிச்சத்தில் இரவு பொழுது பகலாக மாறியிருக்கின்றது. மக்கள் அதை வாய்ப்பிழந்து பார்த்தபோது சிலர் தங்களது செல்போன்களிலும் அதை படம் பிடித்திருக்கின்றனர். அந்த விண்கல் அட்லாண்டிக் கடலில் விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சீனா ஆரம்ப பாடசாலையில் கத்திக்குத்து, இருவர் பலி, 10 பேர் காயம்.
சீனாவில் ஆரம்ப பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 10 பேர் காயமடைந்திருக்கின்றனர். சீனாவின் ஜியாங்ஜி மாகாணத்தில் வென்பாங் நகரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கத்திக்குத்து தாக்குதலை தொடர்ந்து ஆரம்ப பாடசாலையிலிருந்து மாணவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். 45 வயது பெண்ணொருவர் பழம் வெட்டும் கத்தியை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் தாக்குதலுக்குள்ளான காரணம் வெளியாகவில்லை. இந்த சம்பவம் குறித்து அச்சம் வெளியிட்டுள்ள பெற்றோர் பாடசாலை உரிய தகவல்களை வெளியிடவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். ஈரானிய ஜனாதிபதியின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க உள்ள புதின். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் ஈரானுக்கு செல்ல உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய ரஷ்ய ஜனாதிபதி புதின் சுகோய் 35 எனப்படும் 4 விமானங்களின் துணையுடன் ஈரானுக்கு பயணிக்க இருக்கின்றார். அதேவேளை புதின் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த இப்ராஹிம் ரைசியின் மரணம் குறித்த இரங்கல் செய்தி ஒன்றையும் ஈரானுக்கு அனுப்பியிருந்தார். குறித்த செய்திக்குறிப்பில் ரைசி தனது தாய் நாட்டுக்கு சேவை செய்வதில் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தார். மேலும் அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி என்பதால் அவரது முழு வாழ்க்கையையும் தாய் நாட்டுக்கு சேவை செய்வதற்கு அர்ப்பணித்தார். இது மாத்திரமன்றி அவர் தனது நண்பர்களின் உயர்ந்த மரியாதையையும் பிற நாடுகளில் கணிசமான கௌரவத்தையும் சரியாக பேணி வந்தார். அதேவேளை ரஷ்யாவின் உண்மையான நண்பராக திகழ்ந்ததுடன் தமது நாடுகளுக்கு இடையிலான சிறந்த அண்டை நாடுகளின் உறவுகளை மேம்படுத்துவதற்கும் விலைமதிப்பற்ற தனிப்பட்ட பங்களிப்பை செய்திருந்தார். மேலும் அவற்றை மூலோபாய கூட்டாண்மை நிலைக்கு கொண்டுவர பெரும் முயற்சிகளை மேற்கொண்டார் என குறிப்பிட்டுள்ளார். பனி சிகரத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட திருமணம். திருமணத்தை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். சிலர் தங்களது திருமணம் பிரம்மாண்டமாகவும் வித்தியாசமாகவும் நடைபெற வேண்டும் என நினைப்பார்கள். சிலர் எளிமையான முறையில் திருமணத்தை நடத்துவார்கள். தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வரும் ஒரு வீடியோவில் பனி சிகரத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட திருமண காட்சிகள் பயனர்களை ரசிக்கச் செய்கிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஸ்னே அல்பைன் சிகரங்களில் இந்த திருமணம் நடைபெற்றிருக்கின்றது. 2222 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள பனி சிகரத்தில் நடைபெற்ற இந்த திருமணத்தின் போது மணமக்கள் ஐஸ் கியூபில் இருந்து வெளிப்படும் காட்சிகள் மற்றும் வீடியோவின் பின்னணியில் இசை தொகுப்பு ஆகியவை பயனர்களை கவர்ந்திழுக்கின்றது. மணமக்களின் குடும்பத்தினர் மணமக்களை உற்சாகப்படுத்திய காட்சிகளும் அதில் உள்ளதாகவும் இந்த வீடியோ வைரலாகி 24,000க்கும் மேற்பட்ட விருப்பங்களை குவித்த நிலையில் பயனர்கள் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். ஈரானிய ஜனாதிபதி கொல்லப்பட்டது அமெரிக்க உலங்கு வானூர்தியில் வெளிவருகின்ற சதி கோட்பாடுகள். உலங்கு வானூர்தி விபத்தில் ஈரான் ஜனாதிபதி ebrahim raisi கொல்லப்பட்ட சம்பவம் உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள அதேவேளை ஊடக பரப்பில் இந்த சம்பவம் பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதி கொல்லப்பட்டது ஒரு விபத்து தானா அல்லது அது ஒரு திட்டமிட்ட படுகொலையா என்ற கோணத்தில் ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டு வருகின்றன. படுகொலை என்றால் ஈரானின் அந்த உலங்கு வானூர்தி எப்படி விளைவிக்கப்பட்டது? யார் அந்த படுகொலையை செய்திருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது? இஸ்ரேலின் மொசாட்டா அல்லது அமெரிக்காவின் சிஐஏ என பல்வேறு சந்தேகங்கள் எழுந்து வருகின்றன.